ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பூசணிக்காய் பிடிக்கவே பிடிக்காதுன்றவங்க கூட இந்த மாதிரி ஒரு தொக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. செம்ம டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ஸ்நாக்ஸாவோ பிள்ளைங்க மாங்காய் தொக்கு இல்லைன்ற டைமில் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ரொம்ப சிம்பிளாக செய்யலாம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முத முத என் சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் போட்டுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். இதுக்கு நான் மஞ்சள் பூசணி தான் எடுத்திருக்கேன். மஞ்சள் பூசணி எடுத்துகிட்டு அதை உள்ளே இருக்கிற விதையெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம குட்டி குட்டி பீஸாக நம்ம கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோ. பார்த்தீங்களா, கட் பண்ணி எடுத்துட்டு இதை நான் ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் வச்சுட்டு எண்ணெய் நல்லா சட்டி நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா எண்ணெய் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம 1 டேபிள் ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதுக்கு கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுட்டு நம்ம இப்போ எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா பூசணி கட் பண்ணி அதை இதில் போட்டுடலாம். போட்டுட்டு அடுப்பு ஹை ஃப்ளேமில் இருக்கட்டும். இந்த எண்ணெயில் ஒரு 2 நிமிஷம் வதக்குங்க. இந்த அளவுக்கு நல்லா பெரட்டி பெரட்டி வதக்கி விட்டுட்டே இருங்க. இந்த மாதிரி செஞ்சு தரும்போது பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரை எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம ஸ்நாக்ஸ் வாங்க முடியலன்ற டைமில் கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. பூசணிக்காய் ஏதாவது ஒரு விதத்தில் நம்ம எடுத்துக்கணும். அதை இப்படி கொடுங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. காரம் 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள் தான் போட்டிருக்கேன். அதிகமாக போட தேவையில்ல, 1 டேபிள் ஸ்பூன் இருந்தால் போதும். எவ்வளோ நீங்கள் பூசணிக்காய் எடுத்தாலுமே போதும். உப்பும் மிளகாத்தூளும் போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. இதுக்கு தண்ணி ஊற்றவே கூடாது. பூசணிக்காய் வந்து தண்ணி விடும், அதுவாகவே தண்ணி விடும். அதனால தான் இப்போ நம்ம இதை அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து எடுத்து பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நான் வெல்லம் துருவி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை இதில் போட்டுடலாம். இதுக்கு ஸ்வீட் வந்து தூக்கலாக இருக்கணும். நீங்கள் நாட்டு சக்கரை இருந்தாலும் சரி, வெல்லம் இருந்தாலும் சரி, அதை இதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு தண்ணி விடக்கூடாது. இப்போவுமே தண்ணி விடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கும். வெல்லமும் தண்ணி விடும், பூசணிக்காயும் தண்ணி விடும். கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வச்சிடுங்க. 5 நிமிஷம் கழித்து நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், முடிஞ்சாச்சு. இப்போ நம்ம மூடி போட்டலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து எடுத்து பாருங்கள். வாவ், செம்மையாக வந்துடுச்சு பார்த்தீங்களா பூசணிக்காய் தொக்கு. வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு. நம்ம மாங்காய் தொக்கு இதுக்கு பக்கம் வரவே முடியாது, அந்த லெவலில் இருக்கும். எல்லா டைம்லேயும் பூசணிக்காய் கிடைக்கும். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி தொக்கு செஞ்சு பாருங்கள். பூசணிக்காய் வேண்டான்னு சொல்லாமல் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம தயிர் சாதத்துக்கெல்லாம் இதை தொட்டுட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா எவ்வளோ டேஸ்ட்டாக செம்மையாக இருக்குது. பார்க்கவே வேறு லெவலில் இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கும். பாய்.